தூத்துக்குடி சாயர்புரம் அருகே உள்ள ஒரு பண்ணை தோட்டத்தில் இங்கிலாந்து ஆஸ்திரேலியா நியூசிலாந்து இத்தாலி உள்ளிட்ட நான்கு நாடுகளை சேர்ந்த ஏழு பெண்கள் பத்தொன்பது ஆண்கள் என இருபத்தி ஆறு பேர் தமிழர்களின் பாரம்பரிய உடையான வேஷ்டி சேலை அணிந்து பொங்கல் வைத்து கொண்டாடினர். தமிழகத்தில் டிராவல் இந்தியா என்ற அமைப்பு மூலம் ஆண்டுதோறும் வெளிநாட்டைச் சேர்ந்தவர்கள் ஆட்டோ ரிக்ஷா மூலம் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளை சுற்றி பார்த்து தமிழர்களின் பாரம்பரிய கலாச்சாரம் மற்றும் தமிழர்களின் பெருமைகள் மற்றும் கோவில்களை சுற்றி பார்ப்பதுடன் ஏழை பள்ளி மாணவர்களுக்கு கட்டிடம் மற்றும் கல்வி உதவித் தொகைகளை வழங்கி வருகின்றனர். அந்த வகையில் இந்த ஆண்டு கடந்த இருபத்தி எட்டாம் தேதி சென்னையில் துவங்கிய இவர்கள் பயணம் பாண்டிச்சேரி தஞ்சாவூர் மதுரை ஆகிய பகுதிகளுக்கு சென்றுவிட்டு இன்று தூத்துக்குடி சாயர்புரம் அருகே உள்ள பிரம்ம ஜோதி என்ற பண்ணை தோட்டத்திற்கு வந்தனர். இந்த ஆட்டோ ரிக்ஷா குழுவில் இங்கிலாந்து ஆஸ்திரேலியா நியூசிலாந்து இத்தாலி உள்ளிட்ட ஏழு நாடுகளைச் சேர்ந்த பத்தொன்பது ஆண்களும் ஏழு பெண்களும் இடம்பெற்றுள்ளனர். தூத்துக்குடி சாயர்புரம் பண்ணை தோட்டத்திற்கு வந்த இவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆண்களுக்கு வேஷ்டி துண்டும் பெண்களுக்கு பாரம்பரிய முறைப்படி சேலை சட்டை வழங்கப்பட்டு தமிழர்களின் பாரம்பரிய உடையில் பொங்கல் வைப்பது குறித்து விளக்கப்பட்டது. பின்னர் வேஷ்டி துண்டு சேலைகளை அணிந்து வந்த வெளிநாட்டினர் தமிழர்களின் பாரம்பரிய முறைப்படி மண்பானையில் பனை ஓலை வைத்து பச்சரிசி வெல்லம் நெய்யிட்டு சர்க்கரை பொங்கலை வைத்தனர். பொங்கல் பொங்கி வரும் பொழுது குலவையிட்டு பொங்கலோ பொங்கல் என உற்சாகமாக குலவையிட்டனர்.
This seems very racist. It's very, very wrong. Wimbo way-oh, wimbo way-oh, wimbo. Right, put the lid, put the lid back on. Put the lid back on, I reckon. And then we put the sugar in after about two minutes more. Where's
ஏன் உள்ள வராங்க திருப்பி?
Oh, I can't do anymore. Oh.
Pongal Pongal.
Pongal Pongal. Pongal Pongal.
Pongal Pongal.
Pongal Pongal Pongal. Pongal Pongal. Pongal Pongal.
ரொம்ப சொல்லாத கட்டணம் எனக்கு தமிழ்.
Come on, Will. One, two, three. Pongal Pongal. Pongal Pongal.
We were saying
Two, three.
Three, two, one. Pongal Pongal! Pongal Pongal! Pongal Pongal!
பின்னர் அனைவருக்கும் தயார் செய்யப்பட்ட பொங்கல் வரிசையாக வைக்கப்பட்டு சிறந்த பொங்கல் தேர்வு செய்யப்பட்டனர். இதில் இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்த ஜோடி தயார் செய்த பொங்கல் தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு வாழைக்குவளை பரிசாக வழங்கப்பட்டது. தமிழர்களின் பாரம்பரிய பொங்கல் பண்டிகையை தாங்கள் இங்கு கொண்டாடியது தங்களுக்கு மிகவும் உற்சாகமாக இருந்ததாக அவர்கள் தெரிவித்தனர். மேலும் தமிழ்நாட்டில் ஆட்டோ மூலம் தாங்கள் சுற்றுப்பயணம் சென்று செய்வது மிகவும் மகிழ்ச்சி அளிப்பதாகவும் இந்திய மக்கள் மிகவும் அன்பானவர்கள் என தெரிவித்தனர். மேலும் இந்த சுற்றுப்பயணத்தில் கிடைக்கும் ஒரு தொகை ஏழை குழந்தைகளின் கல்விக்காக செயல்படுத்தப்படுகின்றது.
Hello, um, viewers at home. What, what, what would you like me to say? Uh, phew. Hello, everyone. We are, my name is James Knight, and we are part of the Auto Rickshaw Rally coming from Chennai to Trivandrum. We've stopped along the way in Pondicherry, Madurai, and now we are here at our friend Aravind's father's farm. It's fifty-five acres of every kind of fruit you can imagine. We've had some great food, some great hospitality, and now we're cooking some hopefully great rice. It's been a fantastic day. We've been gifted these uh, dhoti, dhoti, mm. and we love them. It's in India, it's very warm, very humid, and very hot. In England, it's very cold, very rainy, and we're very sad. But here, very happy. We love it.
Good name.
My name is Tamsin Johnson. I'm from England. Um, I'm currently visiting India as part of the Rickshaw Challenge. We're currently here for the Pongal Festival. We are currently cooking a traditional dish uh, that we are going to present to the judges shortly. Um, and it's made up of sugar and some spices and rice. And hopefully it's very nice. We've been given these traditional saris um, to wear as part of the cooking, um, which are very beautiful, very nice colours, like everything in India. We've had such a great trip so far. All of the people have been very welcoming and we love the food.
The your first time visit in India and Tamil Nadu.
Yeah, first time India, first time Tamil Nadu.
ம்.
வணக்கம், என் பேர் பிரின்ஸ்லி. நான் இந்த ரிக்ஷா சேலஞ்ச் டூரோட ஆர்கனைசராக இருக்கேன். நாங்கள் மொத்தம் ஆக்சுவலாக ஒம்பது டீமோட இந்த டூரை ஆரம்பிச்சிருக்கோம். இன்றைக்கி சாயர்புரத்தில் நாங்கள் பொங்கல் ஃபெஸ்டிவலில் இருக்கோம். நம்ம பா பாரம்பரிய மு முறையில் பொ பொங்க பானையும் அரி ஓலை ஓலையை வச்சு எரித்து இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் பொங்கல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மொத்தம் ஒம்பது டீம்ஸுன்றதில் இருபத்தாறு பேர் நம்ம இந்த டூரில் இருக்காங்க. அதில் நாலு கண்ட்ரி இருக்குது. ஒன்று New Zealand, U K, Australia and New Zealand. இப்போ இங்கே இங்கேருந்து நம்ம இருபத்தி எட்டாந்தேதி சென்னையிலேருந்து கிளம்புனோம். இரு சென்னையிலேருந்து பாண்டிச்சேரி, தஞ்சாவூர், மதுரை, ராஜபாளையம் வழியாக நேற்று தூத்துக்குடி வந்து சேர்ந்தோம். நேற்று இன்னைக்கு பொங்கல் ஃபெஸ்டிவல் பண்ணுறோம். இதுக்கப்புறம் இங்கேருந்து மணப்பாடு போயிட்டு அவங்க வர்ற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறம் நாளைக்கு வந்து நாங்கள் கன்னியாகுமரி போயிட்டு இரு ஆறாம் தேதி திருவனந்தபுரத்தில் முடிக்கிற மாதிரி இந்த டூரை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். Thank you.
எத்தனை வருடமாக இந்த மணிக்கு பொங்கல் இது?
இது பதினேழு வருஷமாக இந்த பொங்கல் நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.